Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸ் சாரி பஃப் கை தான் வந்து மாடல் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடு. எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம வந்து ஈவனாக தான் வந்து பஃப் ஸ்லீவ் வந்து அந்த ஃப்ளீட்ஸ் எல்லாம் பிடிச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு அன்ஈவனாக வந்து நம்ம வந்து அழகாக ஒரு சுருக்கம் சுருக்கமாக அதிகமாக வர மாதிரி வந்து இது பண்ண போகிறோம். இது ரெண்டாக மடித்து போட்டு எனக்கு வந்து இருபத்தி மூன்றரை இன்ச் வந்து நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு அஞ்சரை இன்ச் அளவுக்கு லைனிங் கிளாத்தும் வந்து சேம் அதே அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி பஃப் ஸ்லீவ் எல்லாம் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் லைனிங் வந்து எக்ஸ்ட்ராவாக வாங்கிக்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த ஃப்ளீட்ஸை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேலு லைனிங் கட் பண்ணி அது மேலே வச்சு ஸ்டிச் பண்ணுவாங்க. அப்படி நம்ம பண்ணும்போது அது வெறும் டிசைனுக்காக மட்டும்தான் இருக்குமே ஒழிஞ்சு நமக்கு அந்த பஃப் வந்து தூக்கின மாதிரி இருக்காது. அதனால் நீங்கள் வந்து லைனிங்கும் வந்து மெயின் கிளாத் அளவுக்கு கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா லைனிங்கே கொடுக்காம கூட நீங்கள் வந்து பஃப் ஸ்லீவ் வந்து ரெடி பண்ணுங்கள். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து லைனிங் வந்து நம்ம அந்த இந்த அளவுக்கு கொடுக்கல அப்படின்னா, மெயின் கிளாத் அளவுக்கு கொடுக்கல அப்படின்னா, நான் நார்மலாக எப்பயும் போல் பஃப்பு அந்த நம்ம வந்து நார்மல் கை கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியே வந்து கட் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அது வந்து தூக்காது. நிறையா எல்லா டைமுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் பப் ஸ்லீவ் வந்து அந்த ஒரு ஈவனாக ஃப்ளீட்ஸ் எடுத்து அந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். இந்த தடவை பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃப்ளீட்ஸ் எதுவுமே வந்து ஈவனாக இருக்கவே இருக்காது. எல்லாமே ஒரு அன்ஈவனான ஃப்ளீட்ஸ் தான் வந்து எடுக்கிறோம். அப்படி எடுத்து அப்படி ஸ்டிச் பண்ணுறப்பையும் பார்த்திங்க அப்படின்னா அந்த பஃப் வந்து நல்லா வந்து நமக்கு சுருக்கம் சுருக்கம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஈவனாக நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் எடுக்கும்போது அப்படியே ஒரே மெஷர்மெண்ட்டில் ஃப்ளீட்ஸ் எடுக்கிறப்ப நமக்கு வந்து அதிக துணி தேவைப்படும். இந்த மாதிரி நம்ம ஒரு ஈவன் இல்லாமல் சின்ன சின்ன சின்னதாக வந்து ஃப்ளீட்ஸ் எடுக்கிறப்ப நமக்கு கொஞ்சம் கம்மியான துணி தான் வந்து தேவைப்படும். அதனால இந்த மாதிரி மெத்தட் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் இதில் நிறைய சுருக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. அந்த மாதிரி நம்ம எடுக்கிறப்ப கொஞ்சம் சுருக்கம்தான் இருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா நிறைய சுருக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து இது ரெண்டுக்குமே வந்து லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக வர கிளாத்தை எல்லாமே வந்து நான் வந்து வெட்டி விட்டுக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். இந்த ப்ளவுஸோட டிசைன் ப்ளவுஸ் வீடியோவும் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ இது வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் எல்லாமே வந்து கரெக்டாக ஈவனாக இருக்கான்னு பார்த்துட்டு மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு சென்டர் பாயிண்ட் பார்த்துக்கிறேன். சென்டரில் நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நமக்கு கையோட அகலம் வந்து நமக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு தெரியும். அதனால அந்த கொஞ்சம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமேலு வந்து நான் ஃப்ளீட்ஸ் வந்து எடுக்கிறேன். ஃப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து நார்மலாக கையிலேயே எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து சரியாக வராது.
ஏதாவது ஒரு இது மாதிரி இந்த மாதிரி ஊசி வச்சுட்டு நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னா ஒரு இது மாதிரி ஏதாவது ஒரு நீடில் இந்த மாதிரி வச்சு நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக சுருக்கம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, இந்த கைடு இந்த கைடு கூட வந்து இந்த சின்ன சின்னதாக சுருக்கம் எடுத்து கொடுக்குற கைடு கூட நமக்கு வந்து கிடைக்கிது. அந்த மாதிரி கூட நம்ம வாங்கி வச்சு இல்லைன்னா பஃப் ஸ்லீவுக்கெல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த ஃப்ளீட்ஸ் எல்லாமே வந்து நான் ஒரு இதாக எடுக்க கிடையாது, அப்ராச்மெண்ட்டாக அப்படியே ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன சின்னதாக நான் வந்து எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கிறேன். இப்போ இந்த சைடில் நம்ம எவ்வளோ கேப் விட்டோமோ அதே மாதிரி இந்த சைட்லேயும் வந்து கேப் விட்டுறலாம். எனக்கு கையோட ரெடி அளவு பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமரோட கையில் பார்த்திங்கன்னா நாலரை இன்ச்சு தான் வந்து இருக்குது. நான் வந்து ஒரு அஞ்சரை இன்ச்சு தான் வந்து இதில் கட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நம்ம இன்னுமே வந்து கொஞ்சம் கட் பண்ணுவோம், மேலேயும் கீழேயும் வந்து அந்த கொடைஞ்ச பக்கம் இதெல்லாம் வந்து கட் பண்ணணும். இதெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து நான் லாஸ்ட்டாக தான் வந்து கட் பண்ணுவேன். நீங்கள் வந்து ஒரு பேப்பர் கட்டிங் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துலையும் வந்து சின்ன சின்ன சின்னதாக வந்து நான் ஆப்போசிட் சைடில் நான் வந்து ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஒரே ஈவனாக இல்லாமல் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் மாறுதலாக சின்ன சின்னதாக வந்து அதே மாதிரியே வந்து ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கிறேன். இதுவும் நமக்கு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஏன் நம்ம வந்து ஃபுல் சர்க்கிள் வந்து ஃப்ளீட்ஸ் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அது எப்படி இருக்கும் அப்படின்னா அப்படியே கை பூராமே வந்து பஃப்னு தூக்குன மாதிரி இருக்கும். அந்த கீழ் சைடுமே வந்து நமக்கு தூக்குன மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி எடுக்கிறப்ப நமக்கு அந்த மேல் சைடு மட்டும் வந்து தூக்குன மாதிரி இருக்கும், கீழே எப்பயும் போல் ஃப்ளாட்டாக தான் இருக்கும். இந்த அந்த மாதிரியும் வந்து நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபுல் சர்க்கிள்லேயும் வந்து ப்ளவுஸ் சி சாரி க ஃபுல்லாக ஃப்ளீட்ஸ் எடுத்து இந்த மாதிரி பஃப் கைக்கு வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அது வந்து அப்படியே கை பூரா அப்படியே தூக்குன மாதிரி இருக்கும். அதை அதிகமாக அவ்வளோ பேர் விரும்ப விரும்ப மாட்டாங்க. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி மட்டும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம அது வந்து ஒரு நல்ல நோக்கத்தில் வச்சு கொடுத்தா கூட இது என்னங்க இப்படி ஃபுல்லாக தூக்குன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் வந்து கஸ்டமர் சொல்லுவாங்க. அதனால் நம்ம எப்படி தான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலும் ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. எல்லாத்தையுமே வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி சரி சரி சரின்ட்டு நம்ம வந்து சரிங்க சரி பண்ணிக்கலாம், சரி பிடிக்கலைன்னா கொடுங்க நான் வந்து மாற்றி தைச்சி தரேன், கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். ஏன்னா நம்ம நம்மளும் எனக்கு என்ன அப்படி ஒரு இது தோணும் அப்படின்னா, இப்போ நம்மளும் ஒரு பக்கம் ப்ளவுஸ் கொடுக்குறோம், அவங்க வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி தைச்சி கொடுக்காம விட்டுட்டாங்க அப்படின்னா நமக்கு அந்த துணி, அந்த காசு, அந்த சாரீ இந்த மாதிரி வந்து நம்ம பிடிக்காம தைச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்ம வேர் பண்ணவே மாட்டோம். அந்த மாதிரி தான் வந்து நானும் நினப்பேன். சரி அவங்க வந்து ஆசைப்பட்டு எடுத்திருக்காங்க, நம்ம அவங்களுக்கு வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும், கரெக்டாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அதே மாதிரி தான் வந்து கஸ்டமர் கேட்குறதுக்கு முன்னாடியே வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருவேன். வாங்கலை அப்படின்னா அது அவங்களோட ப்ராப்ளம், ஆனால் என் மேலே எந்த ப்ராப்ளமும் சொல்லிடக்கூடாது, அவங்க வந்து இது நீங்கள் வந்து கொடுக்கல, என்னால் அன்றைக்கி போட முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாலும் எனக்கு அது வந்து ஒரு சங்கட்டமாகவே இருக்கும். என்னடா இது, இப்போ இப்போ ஒரு இதுக்கு ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஆசாசியாக எடுத்து கொடுக்குறாங்க. நம்ம அந்த டைமுக்கு கரெக்டாக கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க போட முடியாமல் போயிடுச்சுன்னா அதுவுமே ஒரு சங்கட்டமாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நான் வந்து நினைப்பேன். அதுதான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க. கஸ்டமர் கேட்குறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி டெலிவரி வந்து ரெடி பண்ணி கொடுத்துருங்க. இப்போ நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் பிடிச்சோம் இல்லைங்களா? இப்போ பாருங்கள், நமக்கு இந்த இடத்துல நிறைய ஃப்ளீட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த பஃப்பும் பாருங்கள் எவ்வளோ அழகாக தூக்கிட்டு இருக்குது. இது மொத்தம் அஞ்சரை இன்ச் அப்படிங்கிறதுனால நான் வந்து ரெண்டே முக்காலுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். இது மேலேயே வந்து நம்ம அப்படியே ஒரு தையல் போட்டு விட்டுறலாம். மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா பப் ஸ்லீவுக்கெல்லாம் நான் வந்து குடஞ்ச பக்கமே எடுக்கிறதே கிடையாது. அப்படியே தான் இந்த மாதிரி கை கட் பண்ணிவிட்டு நான் வச்சு ஸ்டிச் பண்ணிடுறேன். இப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு ஈவனாக கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமே கட்டிங் கொடுத்துடலாம் மீதி இருக்கிற கிளாத் எல்லாத்தையும். இப்போ இதில் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் கீழே மட்டும் ஒரு இது மாதிரி கொடுத்துட்றேன். இதுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ்க்கு கரை வந்தது. ஆனால் இந்த கரையை வந்து நான் எந்த இடத்துலையுமே யூஸ் பண்ணவே கிடையாது. ப்ளவுஸ்க்கு டிசைன் பண்ணினது போக மீதி வந்து இவ்வளோ தான் கிளாத் இருக்குது. சரி, அந்த கரை வைக்கிறதுக்கு பதிலாக இந்த கிளாத்தை வச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பார்க்குறக்கு அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்னு நான் கொஞ்சம் கெஸ் பண்ணேன். அதனால் வந்து இதையவே வச்சுட்டேன். ஏன்னா கரை வந்து சேம் கலரில் தானே இருக்கும். அதுவும் இல்லாமல் கஸ்டமர் ஒரு இமேஜ் அனுப்பி இந்த மாதிரி பஃப் ஸ்லீவ் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த இமேஜையும் நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நம்ம லைட்டாக வந்து தைச்சது கொஞ்சம் பிரிஞ்சிருச்சு. அதை வந்து கரெக்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து கட் பண்ணினது போக மீதி பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அவங்களோடதே பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ஷார்ட்டான ஹேண்டு தான், ஷார்ட் ஹேண்டு தான். அதிலே பஃப் கை வைக்கிறப்ப நம்ம வந்து அதை விட நான் கஸ்டமரோட அளவு கொடுத்ததை விட ஒரு ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு. ஆனால் வந்து பஃப் ஸ்லீவுக்கு நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன வரதான் செய்யும். ஆனால் அவங்க ஒன்றும் சொல்லலை, ஓகே அப்படின்ட்டாங்க. இப்போ இதை நம்ம வந்து ஒரு ஃபோல்டிங் பண்ணி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்பவும் இந்த இடம் கம்மியாக இருந்தது அப்படின்னா நம்ம கொடுக்கறது அந்த மொத்தமாகவே அவங்களோட அளவு ப்ளவுஸில் எனக்கு இருந்தது நாலரை இன்ச்சு தான். ஆனால் வந்து அப்போ நம்ம இந்த கீழே மடித்து தைக்கிறது ஒரு இன்ச்சு நமக்கு போயிடுது. மீதி வந்து மூன்றரை இன்ச்சுக்கு அந்த பஃப் பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு அது வந்து அவ்வளோ அளவுக்கு அழகாக இருக்கிற மாதிரி இல்லை எனக்கு பார்க்குறதுக்கு. அதனால இன்னும் கொஞ்சம் நமக்கு சேர்த்து இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு டிஸ்டன்ஸில் மட்டும் நான் வந்து இது பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், இது ஃபஸ்ட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணேன்.
இருந்து சேம் அளவு வந்தது. ஆனால் அந்த பஃப் வந்து கொஞ்சம் குட்டியாக இருந்தது அப்படிங்கிறதுனால இன்னும் ஒரு அரை இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டேன் நான் நெக்ஸ்ட்டு தைக்கும் போது. ரெண்டையுமே வந்து இதே மாதிரி கரெக்ட் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ப்ளவுஸில் வச்சு ஸ்டிச் பண்ணேன். இப்போ நான் இதை பிரிச்சுட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். அது உங்களுக்கு வந்து நான் காட்டலை, இருந்தாலும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளாரே நமக்கு வந்து இந்த பப் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப அதிக டைமிங் எல்லாம் வந்து எடுக்காது. நம்ம ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளாரியே வந்து ஈஸியாக ஒரு இருபது நிமிஷம், கால் மணி நேரம் டு இருபது நிமிஷத்துக்குள்ளாரியே தைச்சி முடிச்சிடலாம். இதுக்கு நான் வந்து பஃப் கை ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறேன். நார்மலாக பஃப் ஹேண்ட் அப்படின்னாவே வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அதுக்கும் மேலே வந்து கையில் ஏதாவது டிசைன் வந்தது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சார்ஜ் பண்ணிக்குவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.